நான் வந்து 7வது 8வது படிக்கிறப்ப
கிட்டத்தட்ட 3 தலைமுறையா இருக்கு. எங்க தாத்தா தான் முத முத ஆரம்பிச்சது.
அப்ப இருந்து இங்க வந்து சாப்பிடுவேன்.
இந்த பாயிலிங் கவர்ல கொடுக்குறோம். இதுதான் அந்த பொடி, சுக்கு ஏலக்காய்.
ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to our YouTube channel நண்பர்களே. இந்த வெயிலுக்கு உடம்புல உஷ்ணம் அதிகமாக இருக்கும். அந்த உஷ்ணத்தை குறைக்கிறதுக்கான ஒரு அரிய மருந்து நம்ம மதுரையில் கிடைக்கிது. நம்ம இப்போ அந்த கடையில் தான் இருக்கோம். அந்த மருந்து வேறு ஒன்றும் இல்லைங்க, கருப்பட்டி பாயாசம் அப்படின்னு சொல்கிற பருத்திப்பால் தாங்க அந்த மருந்து. அந்த கடையில் தான் நம்ம இருக்கோம். இந்த கருப்பட்டி பாயாசம் நம்ம சாப்பிட்றதுனால நம்ம உடம்புக்கு என்னென்ன நன்மைகள் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் நண்பர்களே. இந்த கடை கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆயிருக்கு, எத்தனை மணிக்கு வியாபாரம் ஸ்டார்ட் ஆகும், எத்தனை மணிக்கு வியாபாரம் முடியும் அப்படின்றத கடைக்காரர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்குவோம். வீடியோ முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் மக்களே. இதுதான் மக்களே அந்த கடையோட நேம் போர்டு. இந்த கடையில் நீங்கள் பருத்தி பால் சாப்பிட்டு அனுப்புறதா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.
என்ன உங்க பேரு?
என் பேரு ஸ்ரீனிவாசன்.
கடை பேரு?
கோபால் கோனார் பருத்திப்பால் கடை. கிட்டத்தட்ட 3 தலைமுறையா இருக்கு. எங்க தாத்தா தான் முத முத ஆரம்பிச்சது.
ஆ.
கருப்பையா கோனார்னு சொல்லி அவர் தான் தாத்தா.
ஆ.
மதுரையிலே முத முத தாத்தா தான் ஆரம்பிச்சது.
ஆ.
அதுக்கப்புறம் எங்க அப்பா, எங்க அப்பாவுக்கு அப்புறம் நான்.
ஆ.
இப்ப 2 தலைமுறையும் இல்ல, அப்பாவும் இல்ல தாத்தாவும் இல்ல, 3வது தலைமுறையா இப்ப நான் இருக்கேன்.
ஆ. வந்து கரெக்டா எங்க இருக்கு கடை?
கரெக்டா நம்ம முனிச்சாலை தினமணி தேட்டர் பக்கத்துல இருக்கு.
ஆ. அதாவது டிஎம்எஸ் இப்ப இருக்காரு, அந்த சிலைக்கு பக்கத்துல இருக்கு.
ஆமா, நான் ஈவினிங் 5 மணில இருந்து இருப்பேன்.
சாயங்காலம் எத்தனை மணிக்கு கடை ஓபன் பண்ணுவீங்க?
கரெக்டா 5 மணில இருந்து நைட்டு 10 மணி வரை.
ஆ. சரி, பகல்ல?
பகல் கிடையாது, ஈவினிங் மட்டும்தான்.
இப்ப ஈவினிங் மட்டும்தான் போட்டுட்டு இருக்கீங்க.
ஈவினிங் மட்டும்தான் கடை.
ஆ.
அப்பா இருந்தப்போ காலையில இருந்து இருந்துச்சு, இப்போதைக்கு ஈவினிங் மட்டும்தான்.
ஆ. ஆ. இப்ப வந்து பருத்தி பால் வந்து என்னென்ன டைப்ல கொடுக்குறீங்க? கிளாஸ்ல கொடுத்துட்டு இருக்கீங்க, அது போக வந்து பார்சல்.
பார்சல் ஆமா, பாயிலிங் கவர் இருக்கு.
ஆ. ஆ.
இந்த பாயிலிங் கவர்ல கொடுக்குறோம்.
ஆ. மினிமம் வந்து பார்சல் என்ன பிரைஸ்ல இருந்து என்ன பிரைஸ் வரைக்கும் கொடுக்குறீங்க?
மினிமம் உங்களுக்கு 40 ரூபா.
40 ரூபால இருந்து எவ்வளவு வேணுமோ வாங்கிக்கலாம்.
எவ்வளவுக்கு வேணாலும் வாங்கிக்கலாம்.
ம்.
அச்சா ரைட்டு.
அது ரொம்ப சளிக்கு நல்லதுண்ணே.
காய்ச்சலுக்கு நல்லது.
ஆ, எவ்வளோ சாப்பிட்றதானே.
வீட்டுக்கு வாங்கிட்டு போவீங்க.
வீட்டுக்கு இருந்தா பார்சல் வாங்கி தானே போயிட்டு இருக்கேன். பஜார் வர்ற மட்டும் அப்புறம் ஆட்டோ தான் ஓட்டுறோம். பஜார் அப்புறம் இது மாதிரி எல்லாம் சாப்பிட்டு தான் போவோம். ரொம்ப சளிக்கு நல்லதுண்ணே அது. அது தூள் போட்டு கொடுப்பாங்க, அதான் ரொம்ப நல்லதுண்ணே உண்மையிலே.
அதே மாதிரி ஜலதோஷத்துக்கும் அடிக்கடி வரும்.
ஆஹா, வரவே வராது. டெய்லி பருத்தி பால் குடிச்சிட்டு இன்னும் சளி எனக்கு எதுவுமே இல்லை, அவ்வளோதான்.
இதுதான் அந்த பொடி, சுக்கு ஏலக்காய்.
ம்.
எத்தனை வருஷம் நீங்க வந்து பருத்தி பால் சாப்பிட்டு?
நான் வந்து 7வது 8வது படிக்கிறப்ப எங்க அப்பா வந்து இந்த கீழுமேரி ரயில்வே ஸ்டேஷன்ல ஸ்டேஷன் மாஸ்டரா இருந்தாரு. அப்ப வந்து இங்க வந்து சாப்பிடுவேன். இப்ப எப்பயாவது என் பேரங்களை கூப்பிட்டு வந்து, இப்ப நாங்க இருக்கிறது பைபாஸ் ரோடு அரசரடி, எப்பயாவது விரும்புனா பையங்களை கூப்பிட்டு வந்து சாப்பிடுவேன் நான்.
இந்த பருத்தி பாலில் வந்து மிக மருத்துவ குணங்கள் வந்து மிகவும் அதிகமாக இருக்குது மக்களே. அதாவது இவங்க வந்து ஒரிஜினல் பருத்தி விதையை வாங்கிட்டு வந்து அதை அரைச்சி அதில் சில சேர்மான பொருட்கள்லாம் சேர்த்து நமக்கு பருத்தி பாலாக கொடுக்குறாங்க. இந்த பருத்தி பால் கடை வந்து 3 தலைமுறையாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கு நண்பர்களே. இன்னைக்கு நேற்று இல்லை, 3 தலைமுறையாக செயல்பட்டுக்கு இருக்காங்க. இதில் ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இன்னமும் இவங்க வந்து விறகடுப்பு தான் யூஸ் பண்ணிக்கிருக்காங்க. இப்போ நம்ம பார்த்துக்கு இருக்கிறது பருத்தி பாலோட ஹீட்டு குறையாம இருக்கிறதுக்காக வச்சிருக்க விறகடுப்பு தான் நண்பர்களே. நாங்கள் அங்கே ஒரு 15 நிமிஷம் நின்றுப்போம் நண்பர்களே. 15 நிமிஷத்தில் கிட்டத்தட்ட ஒரு 50 பேர் வந்து பருத்தி பால் வந்து சாப்பிட்டாங்க. அதுவும் இல்லாமல் பார்சலும் வீட்டுக்கு வாங்கிட்டு போகிறாங்க.